உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல்னு அப்படி தேதி நெருங்கிடுச்சுனாலே எல்லா கட்சிகளும் ஒவ்வொரு கட்சிகளோட கூட்டணிக்கு போவாங்க. திமுகவோட எந்த கட்சிகள் கூட்டணிக்கு போகுது, அதிமுகவோட எந்த கட்சி கூட்டணிக்கு போகுது, இல்லை பாஜக ஒரு கூட்டணி அமைக்கிறதா, இல்லை தமிழக வெற்றி கழகம் இப்போது புதியதாக வந்தது அவர்கள் ஒரு கூட்டணி அமைக்கிறாங்களா அப்படின்னு எல்லாமே பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் எப்போதுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் தனித்து தான் களமாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியில வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்துட்டு இருக்காரு. இந்த சூழல்ல திருப்போரூர்ல நடந்த ஒரு கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு அந்த பேரணி முடிந்து அந்த கூட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தார். என்ன அப்படின்னா, எல்லா தொகுதியிலுமே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தோத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு வாக்குகளில் தோத்திருக்காரு. ஆனால் அந்த தொகுதிகளில் நம்ம ஒரு பதினஞ்சாயிரம் வாக்குகள் வச்சிருந்தோம். இன்னொரு தொகுதிகளில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாக்குகள் அவர் தோத்துருந்தாருன்னா அந்த தொகுதிகளில் நம்ம ஒரு இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வச்சிருக்கோம். அதனால வந்து குறைந்த வாக்குகளை தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தோத்துட்டாரு. சிவனுடைய ருத்ர தாண்டவோட தான் நீ பார்த்திருப்ப, ஆனா இந்த சீமானுடைய ருத்ர தாண்டவத்தை நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருப்பார். அதற்கு பின்பாக என்ன தோணுது அப்படின்னா, அதிமுகவோட ஒரு வேளை அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி சிலர் பேசுறாங்க. சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அதிமுகவோட கூட்டணிக்கு போட்டோம், அதிமுக பா பாட்டாளி மக்கள் கட்சி, அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி, மூன்று பேரும் ஒரு கூட்டணியில் இருக்கட்டும், மூன்று பேரும் தமிழர்கள். என்னதான் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிடம் பெயர் தாங்கிய ஒரு கட்சியில் இருந்தாலும் அவரும் ஒரு தமிழர் தானே, அதனால அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கூட்டணிக்கு போறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு விடயத்துல ரொம்ப தெளிவாக இருக்காரு. என்ன அப்படின்னா, புலி எப்போதுமே தனித்து தான் களமாடும், அதனால எப்போதுமே தேர்தலை வந்து நாங்கள் தனித்து தான் சந்திப்போம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தனித்து தான் களமாட போறோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து முடிவு பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி இருக்காரு. கண்டிப்பாக ஒரு மெகா கூட்டணியை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கியிருக்காரு. இப்ப நீங்க பாருங்க, என்ன கூட்டணி அவர் உருவாக்கியிருக்காருன்னா, இந்த தமிழ் சமூகத்தை, இந்த இனத்தையும், இந்த மக்களையும், இந்த மண்ணையும் நேசிக்கக்கூடியவர்கள் இருக்காங்களா, அவர்களோடு அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணியை உருவாக்கியிருக்காரு. படித்த இளைய சமுதாய பிள்ளைகள் படித்து விட்டு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்காங்க, அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அண்ணன் சீமானோட கூட்டணியில் இருக்காங்க. இந்த மண்ணையும் இந்த மலையையும் இந்த நீர் வளத்தையும் கனிம வளத்தையும் காக்க வேண்டும் நினைக்கிறாங்களே, அவர்கள் அண்ணன் சீமானோடு கூட்டணியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மொழியையும் இந்த இனத்தையும் ரொம்ப நேசிச்சு ஒரு தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அவங்க வந்து அண்ணன் சீமானோட கூட்டணியில் இருக்காங்க. யாரெல்லாம் இந்த நிலம் வந்து எனக்கான நிலம், இந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த நிலத்துல வந்து லஞ்சம் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுக்கணும், ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுக்கணும், ரொம்ப நேர்மையான ஒரு ஆட்சியை கொடுக்கணும், இந்த தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அண்ணன் சீமானோட கூட்டணியில தான் இருக்காங்க. அண்ணனே சொல்லியிருக்காரு, நான் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கூட்டணினா அது என்னுடைய கூட்டணி தான். கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம் Tamil Nadu. அந்த எட்டு கோடி மக்களோட நான் கூட்டணியில் இருக்கேன், அவர்கள் தான் என்னுடைய கூட்டணி, அவர்கள் தான் என்னுடைய பலம் அப்படின்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது வேணா உண்மைதான். ஏன் அப்படின்னா, அதிமுக திமுக இரண்டு இரு திராவிட கட்சிகளும் இருந்தாலும் அண்ணன் நாம் தமிழர் கட்சி அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு தனித்த அடையாளமாக ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கார். அப்படி இருக்கும் பட்சத்துல யாரோட கூட்டணி போறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சில பேர் சொல்றாங்க விஜயோட அண்ணன் சீமான் அவர்கள் கூட்டணி போகலாமே அப்படிங்கிறாங்க. விஜயோட எந்த கொள்கை உடன்பாடோட கூட்டணி போக முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் தேசியம் என்னுடைய இந்த மண்ணுடைய ஒரு கண்ணுன்னா திராவிடம் ஒரு கண்ணுங்கிறாரு. ஆனா எனக்கு ரெண்டு கண்ணுமே தமிழ் தேசியம் தான் பேசுற அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் வந்து எப்படி வந்து ஏத்துப்பாங்க விஜய் அவர்களோட கூட்டணி போவதுக்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. அண்ணன் சீமான் அவர்களுமே என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டுமே எனக்கு தமிழ் தேசியம் தான். ஆனா விஜய் அவர்கள் வந்து ஒரு கண்ணு திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் அப்படின்னு அவரோட நான் எப்படி கூட்டணிக்கு போகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதனால அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கட்சியோட கூட்டணிக்கு போவாரா இந்த கட்சியோட கூட்டணிக்கு போவாரா அப்படிங்கிறத விட எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் காலத்துல தனித்து நின்று ஒன்று புள்ளி ஒன்றுல தன்னுடைய பயணத்தை தொடங்கினாரோ அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடுகளை பெற்று ஒரு தனித்த அடையாளமாக பெரும் அடையாளமாக தமிழ் தேசத்தினுடைய ஒரு ஐக்கானாக உருவாயிருக்கார்ல. இந்த தமிழ் தேசத்தினுடைய ஐக்கான் என்ன பண்ணும் அப்படின்னா இவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மேக்னெட் பவரை வச்சு என்ன பண்ணுவார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இளைய சமுதாய பிள்ளைகளுடைய வாக்குகளை பெருவாரியாக அறுவடை செய்வாருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சில பேர் சொல்றாங்க விஜய் அவர்கள் வந்ததுனால நாம் தமிழர் கட்சிக்கு ஓட் பேங்க் வந்து குறையும் அப்படின்னு. கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்க் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பாதிக்கப்படாது. என்ன காரணம்னா இந்த சீமான் அவர்களுக்கு வாக்கு செலுத்திய யாருமே வந்து பணம் வாங்கிவிட்டோ, சீமான் ஒரு பெரிய நடிகர், அவர் வந்து ஒரு ஐம்பது நூறு படங்கள் நடிச்சிட்டாரு அதனால நான் வாக்கு செலுத்தினேன் அப்படின்லாம் யாருமே வாக்கு செலுத்தல. சீமான் ஒரு பெரிய தலைவருடைய மகன் அப்படின்னு யாரும் வாக்கு செலுத்தல. சீமான் பேசக்கூடிய தத்துவமும் அவருடைய கொள்கையும் ரொம்ப சரியாக இருக்கு. எந்த இடத்தில் இந்த இனத்திற்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் ஒரு பிரச்சனை வருகிறதோ அந்த இடத்தில் முதன்மையாக ஒருவன் நின்று போராடுகிறான் என்றால் அவன் சீமான். அப்படி இந்த நிலத்தை நேசிக்கக்கூடிய ஒருவன் எப்படி நாளைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக தன்னுடைய நிலங்களை பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மனிதனுக்குள்ள இருக்கு. அதனால கண்டிப்பா சீமான் அவர்கள் வந்து வெற்றி பெறணும் அப்படின்னு நினைத்தவர்கள் தான் முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை செலுத்தியிருக்காங்க. யாருமே இங்க பணம் வாங்கிக்கிட்டோ கோட்டரை வாங்கிக்கிட்டோ கோழி பிரியாணி வாங்கிக்கிட்டோ சீமானுக்கு வாக்கு செலுத்தல. அதே போல சீமானுக்கு விழக்கூடிய ஒவ்வொரு வாக்குமே இந்த இனத்தையும் இந்த நிலத்தையும் நேசிக்கக்கூடிய வாக்குகளாக தான் இருக்கும். அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான் அவர்களுடைய ருத்ர தாண்டவம் ரொம்ப பெருசாவே இருக்கும். அது அண்ணனே சொல்லிட்டாரு, நீங்க வெயிட் பண்ணி பாருங்க, இன்னும் ஒரு நாலு மாசம் தானே, அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும் பாருங்க என்னுடைய ருத்ர தாண்டவம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அண்ணன் சீமான் எப்போதும் போல தனித்து தான் களமாட போறாரு. ஆஹ் அந்த அங்க கூட்டணிக்கு போறாரு, இங்க கூட்டணிக்கு போறாரு அப்படின்னு பல பேர் பல வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருந்தாலும் புலி எப்போதும் தனித்தே களமாடும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்து களமாட போகிறார். ஆஹ் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து தேர்தலுடைய முடிவுகள் வந்து நமக்கு தெரிவிக்கும். ஆனா சீமான் வந்து எப்போதுமே வெற்றி பெற்று கொண்டே இருக்கார். என்ன காரணம்? சில பேர் சொல்றாங்க சீமான் அவர்கள் வந்து தேர்தலில் வந்து டெபாசிட் வாங்கல, ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க முடியலன்னு. அவர் டெபாசிட் வாங்குறாரு, வாங்கல. ஆனா இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து தனியாக நின்று வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாம ஒரு மிகப்பெரிய அளவுல நட்சத்திர வேட்பாளர்களை போட்டு ஒரு திரை பிரபலங்களை கூப்பிட்டு அந்த தேர்தல் பிரச்சாரங்களை பண்ணி இந்த காவாலா பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடாம என் இனத்திற்கு என்ன தேவை, என் என் சமுதாயத்துக்கு நான் என்ன செய்யணும், என் நிலங்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு தான் பேசுறாரு தவிர எந்த இடத்துலையுமே அவர் நான் ஆட்சிக்கு வந்தால் இலவசமா மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன், டிவி தரேன், ஃப்ரிட்ஜ் தரேன், மகிழுந்து தரேன் அப்படிலாம் அவர் பேசல. உங்கள் அனைவருக்கும் தரமான கல்வியை தரேன், தரமான மருத்துவத்தை தரேன், அது மட்டும் இல்லாமல் தரமான குடிநீர் தரேன், இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படும், விவ வேளாண்மையை வந்து அரசு தொழிலாக மாத்துகிறேன் அப்படின்னு நிறைய பேர் கேவலமா சிரிக்கிறாங்க. எப்படிங்க விவசாயத்தை அரசு பணியாக்க முடியும், படிச்சவன் எல்லாம் போய் ஆடு மாடு மேய்க்க முடியுமா அப்படின்ட்டு. படிச்சவன் எல்லாம் தாங்க ஞாயிற்றுக்கிழமையான கறி கடையில போய் நிற்கிறான், ஒரு கிலோ கறி கொடுங்க பாய் அப்படின்னு. நீங்க ஒரு ஆட்டு ஒரு கிலோ ஆட்டுக்கறி எவ்வளோ விலை விற்கிது? ஹோட்டலுக்கு போனால் நல்லா கீ ரோஸ்ட்டாக கொடுங்க, நெய் ஊற்றி நல்லா கொடுங்க, நல்லா எனக்கு வந்து பட்டர் போட்டு எனக்கு கொடுங்க, வெண்ணெய் போட்டு கொடுங்க அப்படின்னு இந்த வெண்ணெய்கள்லாம் கேட்குது இல்லை. இந்த வெண்ணெய்கள்லாம் எதுல அந்த வெண்ணெய் வருதுன்னு தெரிஞ்சிருந்தா இதை பற்றி பேசாது. ஏன்னா இந்த வெண்ணெய்களுக்கு அந்த வெண்ணெயே எதுல இருந்து வருதுன்னு தெரியாது. அதனால இப்படிலாம் அந்த வெண்ணெய்கள் பேசிட்டு இருக்கிறதுனால என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால வந்து வேளாண்மையை வந்து அரசு தொழிலாக ஆக்கணும்னு அண்ணன் சொல்றதுனால ஒட்டுமொத்த விவசாயிகளுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவாங்க. இப்போ திமுக என்ன சொல்லணும்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய நிலங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக தான் மேல்மா சிப்காட்டில் விவசாயிகள் போராடினாங்க. அவர்கள் மேலே வந்து குண்டாஸ் வழக்கு பதியப்பட்டது. பரந்தூர் விமான நிலையத்தில் விமான நிலையம் அமைக்கக்கூடாதுன்னு அந்த விவசாயிகளும் அந்த கிராம மக்களும் போராட்டம் பண்ணும்போது திமுக எப்படியாவது அந்த நிலத்தை க கையகப்படுத்தி மத்திய அரசுக்கு கொடுத்து விட்டு அதுல இருந்து லம்பா ஒரு அமௌண்ட் அடிச்சு செட்டில் ஆயிடணும், கமிஷன் அவ்வளவுதான், அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. நீ இங்க நல்லா இருக்க, நல்லா இல்லை, சாப்பிட்ட சாப்பிடல, வேலைக்கு போனா வேலைக்கு போகல, நீ பாதுகாப்பா இருக்க பாதுகாப்பா இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. திமுக திராவிட மாடல் ஆச்சுன்னா கமிஷனை பெற்றுக்கொண்டு புரோக்கர் வேலை பார்ப்பது. அண்ணன் சீமான் அவர்களே சொல்லுவாரு, Tamil Nadu க்கு புரோக்கராக ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு, நேஷனல் புரோக்கராக ஐயா மோடி அவர்கள் இருக்காரு அப்படின்னு. இதுதான் உண்மை. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் இந்த கனிம வளங்களை பாதுகாக்கணும்னு பேசுறாருல, இங்க இருக்கக்கூடிய தனியார் நிறுவனங்களுடைய ஆலைகள் இருக்குல்ல, இப்போ வந்து கார் உற்பத்தி பண்ணக்கூடிய ஆலைகள், இருசக்கர வாகனங்கள் உற்பத்தி பண்ணக்கூடிய ஆலைகள், இன்னும் எத்தனையோ தனியார் முதலாளிகள் வந்து இந்த மண்ணை வந்து நாசமாக்கி இந்த மண்ணு இந்த நிலத்தடி நீரை வந்து உறிஞ்சி பல ஆயிரம் அடிகள் போர் போட்டு அந்த நிலங்களை உரி நீரை உறிஞ்சிட்டாங்கல்ல. இதெல்லாம் எதிர்த்து அண்ணன் சீமான் மேடையில பேசுறாருல. நீங்க கூட பாருங்க, தேர்தல் அந்த நிதி பத்திரம் இருக்குல்ல, அந்த பத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா நிதி வாங்காத ஒரே கட்சி, தேர்தல் பத்திரத்தின் மூலியமாக நிதி வாங்காத ஒரே கட்சி இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க சீமான் வந்து திரள் நிதி வாங்குறாருங்க அப்படின்னு. திரள் நிதினா என்ன தெரியுமா? முதல்ல அந்த மண்ணும் மக்களுக்காக நேசித்து அவர்களுக்காக களமாடக்கூடியவருக்காக அந்த மக்களை நம்பி எனக்காக நீங்க பேசுறீங்க, எங்களுடைய உரிமைக்காக நீங்க போராடுறீங்க, உங்களுக்கு நாங்க பணம் தரோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட இருந்து நிதியை வாங்கி தான் ஒரு அரசியல் கட்சி நடத்த முடியும். நீங்க தனியார் கம்பெனிகள்கிட்ட வந்து பணத்தை பெற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் அந்த தனியார் கம்பெனிக்கு தானே நீங்க ஃபேவரா இருக்க முடியும். நீங்க அந்த தனியார் கம்பெனிகளை எதிர்த்து அந்த தனியார் கம்பெனியினுடைய ஆலைகள்லேருந்து வெளிவரக்கூடிய நச்சு புகைகளையோ இல்லை கழிவு நீர்களையோ தடுத்து நிப்பாட்டணும். நீங்க வந்து அளவுக்கு அதிகமான கழிவு நீரை வந்து வெளியேற்றுறீங்க, உங்க கம்பெனியை வந்து நாங்கள் தடை பண்றோம் அப்படின்னு சொன்னா இந்த ஆலைகளை வந்து மூடப்படும் அப்படின்னா எப்படி நீங்க பண்ண முடியும்? இல்லை போராட்டம் பண்ண முடியும்? அனைத்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு எதிராகவும் சீமான் பேசுறாரு. அப்போ ஒட்டுமொத்த கார்பரேட் கம்பெனி என்ன பண்ணும்? சீமான் இந்த மண்ணுக்கு முதல்வராக வந்து விட்டால் நம்ம இங்க வந்து நம்மளுடைய ஃபேக்டரியை வந்து ரன் பண்ண முடியாது, நம்ம திரும்ப நம்ம நாட்டுக்கே போயிட முடியும் அப்படின்னு பல்வேறு சிக்கல்கள்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் காரணம் காட்டி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து இந்த கார்பரேட் கம்பெனிகள்லாம் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல். கார்பரேட் கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆளும் கட்சிக்கு நீங்க எங்களுக்கு ஃபேவரா இருக்கீங்களா, உங்களுக்கு நாங்கள் ஃபண்டு தரோம், நீங்க சீமானுக்கு எதிராக என்னென்ன வேலைலாம் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்க பாருங்க, சீமானை எப்படியும் ஜெயிக்க விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாடகை வாய்கள்லாம் இருக்குல்ல, இந்த வாடகை வாய்கள்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுவாங்க. இந்த பேசக்கூடிய முக்தார் முக்தார் வந்து ஒரு இஸ்லாமியர், ஒரு ஊடகவியலாளர், ரொம்ப நேர்மையான மனுஷன். என்ன மனுஷன் அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த மாதிரி ரொம்ப உண்மையான மனுஷன். இப்ப பாருங்க, அண்ணன் முக்தார் ரொம்ப வெகுண்டு எழுந்து அப்படியே கொதித்து எழுந்து இப்போ ஒரு காணொலி போடுவார், இப்போ ஒரு வீடியோ போடுவார், ஜாகிர் ஹுசேன் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, இதற்கு முன்பாக ஜெகபர் அலி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, இதற்கு முன்பாக வாசிம் அக்ரம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, திமுக அரசு இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு இப்ப அண்ணன் முக்தார் அவர்கள் கொதித்து வீடியோ போடுவாரு. நீங்க பாருங்க, பார்க்க தானே போறீங்க. அவர் வீடியோ இன்னும் ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துல வீடியோ போட்டுருவாரு பாருங்க. அவர் அவரால் வந்து ஒரு ஒரு அநியாயம் நடக்குதுன்னா அவரால் பொறுத்துக்க முடியாது. அந்த அளவுக்கு மனுஷன் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மாதிரி படத்தில் நடிக்கிற மாதிரி பொங்கி எழுந்துருவாரு. அப்படியே கண்ணெல்லாம் செவந்துரும், அப்படியே கையெல்லாம் அப்படியே உக்கிரமாயிடும். அப்படியே அவர் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ஆளும் திராவிட அரசுக்கு எதிராக அவர் வாயிலேருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் தோட்டாக்களாக ஐயா ஸ்டாலின் அவர்களை நோக்கி பாய போகுது பாருங்க. நீங்க பார்த்துக்கிட்டு தானே இருக்க போறீங்க. இப்படிப்பட்ட ஆட்களும் இருக்காங்க. இன்னும் இந்த வாடகை வாய்கள்லாம் இருக்குல்ல, இந்த அண்டா குண்டா சட்டி, இந்த புரூட்டஸ் புரூட்டஸ் இவங்கெல்லாம் இவங்களும் வந்து இதை பத்தி இப்போ பேசுவாங்க. இப்போ தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கு சரியில்லை, Tamil Nadu ட்டில் படுகொலை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப நேர்மையானவர்கள் இல்லை. இந்த மாரி ஆட்களுக்கு வைத்து தான் கார்பரேட் கம்பெனி என்ன பண்ணுதுன்னா திமுக கிட்ட பணம் கொடுக்குது. திமுக அந்த பணத்தை வாங்கி கொண்டு இந்த மாதிரியான கைகூலிகளை வச்சுக்கிட்டு அவர்களுக்கு பணம் கொடுத்து சீமானுக்கு எதிராக நீங்க தொடர்ச்சியாக பேசுங்க, சீமான் இந்த மண்ணில் வெற்றி பெறக்கூடாது, சீமான் வந்து நாளைக்கு முதல்வராக வந்துட்டாருன்னா இங்க நீங்க யாருமே இருக்க முடியாது, அதை முதல்ல பார்த்துக்குங்க அப்படின்லாம் சொல்லி இந்த மாதிரி பல அரசியல் திட்டங்களை இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மீண்டும் மீண்டும் நான் ஒன்று தான் சொல்வேன், நீங்கள் என்னதான் நாம் தமிழர் கட்சியின் மீதும் அண்ணன் சீமான் மீதும் சேற்றை வாரி இறைத்தாலும் அவதூறுகளை பரப்பினாலும் ஒருபோதும் அது வந்து அவரை பாதிக்காது, அவருடைய அரசியலை பாதிக்காது. அவர் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உண்மையாக நேர்மையாக ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார்ல, அந்த அரசியலும் எங்கள் மாவீரர்களும் இன்னும் பெரும் தலைவர்களுடைய ஆன்மாக்களும் அவருக்கு துணையாக இருக்கும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ் தேசியம் வெல்லுங்கிற கனவோட நாங்கள்லாம் இருக்கும். கண்டிப்பாக அது வெல்லும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.